வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஆரோக்கியமான ஒரு காலை சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். தேவையான பொருட்கள்: பச்சை பட்டாணி, ஸ்ப்ரிங் ஆனியன், வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, முட்டை, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, மிளகுத்தூள். இதில் வந்து நல்லெண்ணெயும் எடுத்து வச்சிருக்கிறேன். முதல்ல நாங்கள் இதை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் ரெண்டு மூணு தண்ணியில் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் கழுவி எடுத்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, ஸ்ப்ரிங் ஆனியனை வெட்டி இருக்கிறோம். இப்போ வெள்ளைப்பூடு வெட்டி கொண்டிருக்கிறேன்னு பாருங்க. மூன்று முட்டையை உடைச்சி நல்லா அடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி அடுப்பில் வச்சு சமைக்க போகிறோம்னு பார்ப்போம். முதல்ல நாங்கள் சட்டியை ஹீட் பண்ணி சட்டி ஹீட் ஆகி முடிய நாங்கள் இதுக்குள்ள உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நல்லெண்ணெய் ஒரு மூன்று நாலு மேசக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் விட்டு கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி ஹீட் ஆகிட்டு நான் நல்லெண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சமாக தான் விட்டுக்கொள்கிறேன். ஒரு மூன்று மேசக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் விட்டால் காணும். எண்ணெய் சூடாகி முடிய நான் வெட்டி வச்சிருந்த பச்சை மிளகாயை சேர்த்துக்கொள்கிறேன். பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கிக்க வெங்காயமும் வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கொள்ளுவோம்.
எங்களுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும் இல்லை. இப்படி அரைவாசி பதத்துக்கு பார்க்கவே உங்களுக்கு தெரியும். அரைப்பதத்துக்கு வதங்கி வரைக்குள்ள நாங்கள் எங்களுக்கு தேவையான இப்படி அரைப்பதம் வதங்கி வரைக்குள்ள எங்களுக்கு தேவையான அளவு நாங்கள் உப்புத்தூள் சேர்த்து கொள்ளுவோம். இவ்வளோ மஞ்சத்தூள் ஒரு காத்தே கரண்டி அப்படி.
மிளகாய்த்தூள் ஒரு தேக்கரண்டி அப்படி சேர்த்துக்கொள்ளுங்க. பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறபடியாக உங்களுக்கு உரைக்கும். ஆனபடியாக நாங்கள் எங்களுக்கு தேவைக்கேற்ற உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு நாங்கள் எடுத்து வச்சிருந்த நாங்கள்லாம் பச்சை பட்டாணி இதை சேர்த்துக்கொள்ளுவோம். நாங்கள் திரும்பவும் ஒரு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கொள்வோம். ஒரு கொஞ்சம் எண்ணெய், கணக்கே இல்லை பாருங்க.
எங்களுக்கு வந்து பட்டாணியை நாங்கள் கலந்து கன நேரம் எங்களுக்கு வதங்க விடணும் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் அப்படி காணும். பட்டாணி வந்து உள்ளுக்கு இருக்கிற பருப்புண்டபடியா உடனேயே அவிஞ்சிடும். ஆனபடியா எங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் அப்படி காணும். நாங்கள் இப்படி அவிஞ்சு கொண்டு வரைக்குள்ள நாங்கள் அடிச்சு வச்சிருந்த நாங்கள் தான் முட்டை எடுத்து வச்சிருந்த நாங்களாம் இந்த முட்டையை இதுக்கு கூட்டிக் கொள்ளுவோம். முட்டையும் மட்டும் நாங்கள் கிளறிக்க உங்களுக்கு அவிஞ்சு கொள்ளும். பாருங்க, முட்டையும் நல்லா நாங்கள் கலந்து வறுத்தெடுத்துட்டோம். இப்படி எடுத்து கொண்டு கேட்கல நாங்கள் வெட்டி வச்சிருந்த ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்கு தானே, இதை சேர்த்துக் கொள்ளுவோம்.
பாருங்க, இப்போ ரெடி ஆகிட்டது. இனி நாங்கள் அடுப்பை ஓ பண்ணி வேற ஒரு பாத்திரத்துல மாற்றிக்கொள்ளுவோம்.
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த காலை சாப்பாடு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணியில் நிறைய புரதச்சத்து இருக்குது. அதே போல் முட்டையிலையும் புரதச்சத்து, வெங்காயம், ஸ்ப்ரிங் ஆனியன்லாம் நார்ச்சத்து இருக்குது. இது நாங்கள் உடல் எடை குறைக்கணுமெண்டா இப்படி செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். அதோட பாருங்க பானும் நாங்கள் சேர்த்து சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.